வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் தூய்மை பெற்று பரிகார வாழ்வில் நிலைத்திடுவேன்.
திரு அவை உரைப்பதை நம்புகிறேன். புனிதர்கள் உறவை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை, நிலை வாழ்வை உறுதியுடனே நம்புகிறேன்.
ஆன சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவைகள் வேண்டுதல் அனைத்தையும் ஆண்டவர் திருப்பாதத்திலே சமர்ப்பித்து உருக்கமாக பக்தியோடு மன்றாடுவோம்.
எம் அன்பு இறைவா, திருச்சபையை ஆளும் தலைவர், திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவியர்கள் மற்றும் பொதுநிலையினர் உமது இறையரசு பணியை செவ்வனே ஆற்றிட போதுமான ஆற்றல்களை அவர்கள் மீது பொழிந்திட வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
எம் அன்பு தந்தையே இறைவா, எம் நாட்டை ஆளும் தலைவர்கள் மனிதநேயமிக்க நல்லாட்சி புரிந்து இறைமக்கள் அனைவரையும் சமத்துவத்துடனும் அன்புடனும் வழிநடத்தி வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உன்னதரே எம் இறைவா, மனிதர்களாகிய நாங்கள் உணர்வற்று உறங்கும்போது தம் இதயத்தை இயக்குபவராகிய எம் இறைவா, உம் மீது நம்பிக்கை கொண்டு வாழும்போது உம் திருமகன் படகில் உறங்கிக் கொண்டிருக்கும் போதும் மக்களை மீட்கிறவராக செயல்பட்டு கடலின் இரைச்சலை கடிந்து அமைதிப்படுத்திய நிகழ்வு நாளும் எங்களுக்கு உற்சாகத்தை தர வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
திடத்துடன் வாழும் திருச்சபையாக வாழ யோபுவின் துன்பங்களை தாங்களும் பகுத்துணர்ந்து சோதனைகளில் துவண்டு போகாமல் ஆழ்ந்த நம்பிக்கையில் வாழ்ந்த யோபுவை போன்று எமது திருச்சபை வாழ்ந்திட வரம் வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
காற்றையும் கடலையும் அடக்கும் இறைவா, வரதட்சணை, கடன் தொல்லை, வேலை வாய்ப்பின்மை, பொருளாதார சிக்கல்கள் என பல்வேறு சிக்கல்களில் சிக்கி தவிக்கும் மக்களை உமது இறை பராமரிப்பில் வைத்து காத்து அவர்களை தீவினைகளில் இருந்து விடுபட வரம் தர இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம்முடைய ஒவ்வொரு தனிப்பட்ட தேவைகளுக்காக உருக்கமாக ஜெபிப்போம்.
தாயும் தந்தையுமான இறைவா, நாங்கள் எடுத்தியவை எல்லா மன்றாட்டுகளையும் வேண்டுதல்களையும் எங்கள் உள்ளத்தின் ஆழத்தில் சொல்ல முடியாமல் இருக்கின்ற எல்லா விதமான எண்ணங்கள், தேவைகள், விருப்பங்கள், வேண்டுதல்கள் அனைத்தையும் கண்ணோக்கியருளும். மிகச்சிறப்பாக நீர் எங்களுக்கு நல்லதொரு வாழ்வை கொடுத்து அந்த வாழ்விலே எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி வருவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக இந்த உலக வாழ்விலே நாங்கள் ஏராளமான போராட்டங்கள், இடர்பாடுகள், கஷ்டங்கள், வேதனைகள் இவற்றையெல்லாம் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த இடர்பாடுகள், போராட்டங்கள், வேதனைகள் இவற்றை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் பலத்தையும் எங்களுக்கு தந்து எங்கள் வாழ்விலே நிறைவான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் மீது ஆழமான நம்பிக்கையையும் கொண்டு வாழ தேவையான எல்லா வரங்களாலும் எங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆமென்.
பாடல் எண் 248. உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாய் என் இறைவா.
உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாய் என் இறைவா.
பலியென என்னை நான் தருகின்றேன்.
பலியென என்னை நான் தருகின்றேன்.
உன் பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன்.
உன் பதமலர் பணிந்து மகிழ்கின்றேன். உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாய் என் இறைவா.
உழைப்பின் கனி இது உனக்காக, பொன்னருள் கொடைகளின் பலனாக.
உழைப்பின் கனி இது உனக்காக, பொன்னருள் கொடைகளின் பலனாக.
படைத்தவர் கரங்களில் மகிழ்வாக.
படைத்த கரங்களில் மகிழ்வாக.
உன் படைப்பினில் சிறந்ததை தருகின்றேன்.
படைப்பினில் சிறந்ததை தருகின்றேன். உனக்கென நான் தரும் காணிக்கையை உவப்புடன் ஏற்பாய் என் இறைவா.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவன் கேட்டதாக படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தம் திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையினின்று பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்களை உம்மோடு ஒப்புரவாக்கும் இப்புகழ்ச்சி பலியை ஏற்றருளும். அதனால் நாங்கள் தூயோராக்கப்பட்டு உம்மை மகிழ்விக்கும் எங்கள் மனங்களின் காணிக்கைகளை உமக்கு அளித்திட அருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமை மீட்புக்கு உரிய செயலுமாகும். நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மிலேதான். இந்த உடலோடு வாழ்க்கையில் உமது பெரும் இரக்கத்தின் பயன்களை மட்டுமே நாங்கள் நாள்தோறும் அனுபவிப்பதோடு அன்றி இப்பொழுதே நிலை வாழ்வின் பிணையையும் கொண்டுள்ளோம். ஏனெனில் உம் ஆவியாரின் முதற்கனிகளை பெற்றுள்ள நாங்கள் பாஸ்கா மறை நிகழ்வின் பயன் எங்களுக்கு என்றும் உண்டு என நம்புகின்றோம். அந்த ஆவியார் வழியாகவே நீர் இயேசுவை சாவினின்று உயிர்த்தெழச் செய்தீர். ஆகவே நாங்கள் வானதூதர் அனைவரோடும் சேர்ந்து உம்மை புகழ்ந்து அக்களித்து கொண்டாடி ஆர்ப்பரித்து ஒரே குரலாய் பாடுவதாவது.
ஆண்டவரே, மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே நீருடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.